கரூர்ல நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவத்துல தமிழக வெற்றி கழகத்தை நீதிபதி கடுமையா சாடியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கரூரில் நடந்தது மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட மிகப்பெரிய பேரழிவு. தொண்டர்கள், ரசிகர்கள், மக்கள் உள்ளிட்டோரை அப்படியே விட்டுவிட்டு பொறுப்பற்ற முறையில் தலைவர் வெளியேறியுள்ளார். கரூர் நிகழ்ச்சியின் தலைவர் விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை. முதல்வர், எதிர்க்கட்சி தலைவர் என அனைவரும் சம்பவ இடத்துக்கு சென்றுள்ளனர். ஆனால் தவெகவினர் எங்கே சென்றார்கள்? கரூர் சம்பவம் நடைபெற்றதும் மற்ற கட்சியினர் உதவிக்கு விரைந்த போது தவெக நிர்வாகிகள் காணாம போனவை ஏன்? அதே போல் நடிகர் விஜய் பயணித்த பேருந்து மோதி விபத்து ஏற்பட்ட வீடியோக்கள் வெளியாகின. இது சம்பந்தமா வழக்கு பதிவு செய்யப்பட்டதா? நீதிமன்றம் கண்மூடி வேடிக்கை பார்க்க முடியாது. வீடியோக்களை பார்க்கும்போது வேதனை அளிக்கிறது. ஓட்டுநர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? ஹிட் அண்ட் ரன் வழக்கு பதிவு செய்யப்பட்டதா? இருவர் மட்டுமே கைது செய்யப்பட்டுள்ளனர். மற்றவர்கள் மீது ஏன் நடவடிக்கை இல்லை? வழக்கு பதிவு செய்ய என்ன தடை? புகார் இல்லாவிட்டாலும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் சொல்லிட்டு காவல்துறைக்கு நீதிமன்றம் அறிவுறுத்திருக்காங்க. கரூர் சம்பவத்துல நீதிபதி இவ்வளோ கடுமையா இருப்பது தவெக நிர்வாகிகளுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியை கொடுத்திருக்குன்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாம Bussy anand போன்றோரோட முன்ஜாமீன் மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. இதனால அவர் எப்பனாலும் கைது செய்யப்படலாம் தான் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே போல் வன்முறை தூண்டும் வகையில் பதிவிட்ட Aadhav arjuna மீது ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்காங்க.